இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக சாராயம் விற்றால் நடவடிக்கை. கடை உரிமையாளர்களுக்கு கலால்துறை எச்சரிக்கை. ஆனி திருமஞ்சனம். புதுச்சேரியில் உள்ள சிவன் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. சாராய பாதிப்பு விவகாரம். தமிழகத்தின் குற்றச்சாட்டிற்கு பதில் அளிக்காதது ஏன்? அரசுக்கு அதிமுக கேள்வி. புதுச்சேரியில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக தனிநபருக்கு சாராயம் விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சாராயக்கடை உரிமையாளர்களுக்கு கலால்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: தமிழக பகுதியில் சிலர் புதுச்சேரியிலிருந்து வாங்கி சென்ற மதுவை அருந்தி உடல்நிலை பாதிக்கப்பட்டு தமிழக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் செய்தித்தாள்களிலும் மற்றும் ஊடகங்களிலும் வந்த வண்ணம் உள்ளது. எனவே புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள சாராய கடைகளில் புதுச்சேரி அரசின் வடி சாராய ஆலையில் இருந்து வழங்கப்பட்ட சாராயம் மட்டுமே விற்கப்படுகிறதா என்று கண்காணிக்கவும், மேலும் அதன் வீரியத்தை ஆய்வு செய்யவும் மற்றும் சாராயத்தில் வேறு ஏதேனும் கலப்படம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்காணிக்கவும் கலால்துறை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் உத்தரவுப்படி தாசில்தார் சிலம்பரசன், ஆய்வாளர் அறிவுச்செல்வன் ஆகியோர் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சோதனை நடந்து வருகிறது. அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக தனிநபருக்கு சாராயம் விற்பனை செய்யக்கூடாது என்றும் சாராயக்கடை உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனை மீறுபவர்கள் மீது புதுச்சேரி கலால் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதின் படி தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் புதுச்சேரி அரசு கலால்துறை எச்சரிப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி கோரிமேடு ஆயுதப்படை வளாகத்தில் பொதுமக்களும் பயன்படுத்தும் வகையில் குலு குலு ஏசி நவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி கோரிமேடு ஆயுதப்படை வளாகத்தில் அமைந்துள்ள சமுதாய நலக்கூடத்தில் புதுச்சேரி காவல்துறையில் பணிபுரியும் காவலர்கள் மட்டுமே பல்வேறு குடும்ப நிகழ்ச்சியை நடத்தி வந்தனர். தற்பொழுது பொதுமக்களும் அந்த சமுதாய நலக்கூடத்தை பயன்படுத்தும் வகையில் அதை புதுப்பிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி சமுதாய நலக்கூடம் தற்போது குலு குலு ஏசி அறை உட்பட நவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் ஒரே நேரத்தில் முன்னூறு பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு டைனிங் ஹால், புதிய நாற்காலிகள், குலு குலு அறையுடன் தங்குமிட வசதியும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அமரும் அளவிற்கு இடவசதி ஆகியவைகளுடன் புனரமைக்கப்பட்டு திறப்பு விழா இன்று நடைபெற்றது.
இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு போலீசார் அணிவகுப்பு மரியாதையை அளித்தனர். தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் டிஜிபி ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள், எஸ்பிகள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுப்பிக்கப்பட்ட நவீன சமுதாய நலக்கூடத்தில் பொதுமக்களும் பயன்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையில் பணிபுரிபவர்கள் முப்பதாயிரம் வாடகைகளும் பொதுமக்கள் அறுபதாயிரம் வாடகைகளும் இந்த சமுதாய நலக்கூடத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புகழ்பெற்ற கோவில்களில் நடராஜருக்கு நடைபெற்ற ஆனி திருமஞ்சன அபிஷேகத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நடராஜரை வழிபட்டு சென்றனர். ஆனி திருமஞ்சனம் என்பது ஆனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் மற்றும் ஆராதனையை குறிக்கும். ஆனி மாத கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆனி திருமஞ்சன விழா தொடங்குகிறது. ஆனி திருமஞ்சனத்தை முன்னிட்டு புகழ்பெற்ற சிவாலயங்களில் எழுந்தருளி உள்ள ஆனந்த நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. குறிப்பாக முத்தியால்பேட்டை முத்தையா சுவாமி தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள சிவகாமி சுந்தரி உடனுறை ஆனந்த நடராஜருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், திருநீறு, தேன் மற்றும் பல்வேறு வகையான பழங்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நடராஜரை வழிபட்டு சென்றனர். திருநள்ளாறு அம்பேத்கர் நகர் பகுதியில் இருபது வருடங்களாக சீரமைக்கப்படாத சாலையை சீரமைக்க கோரி ஊர் மக்கள் உண்ணாவிரதம். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயம் அருகே அமைந்துள்ள கிராமமான அம்பேத்கர் நகர் பகுதியில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட சாலை இதுவரை சீரமைக்கப்படாததால் பள்ளி செல்லும் மாணவர்கள், மருத்துவமனை செல்லும் நோயாளிகள் உள்ளிட்டவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும், மழைக்காலங்களில் பள்ளம் தெரியாமல் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் விழுந்து விபத்துக்குள்ளாகும் நிலை தொடர்வதாலும் இது குறித்து பலமுறை மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநில அரசிற்கும் தெரிவித்தும் எந்த பயனும் இல்லை என்பதால் ஊர் மக்கள் தொடர்ந்து போராடி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இக்கோரிக்கையை வலியுறுத்தி இன்று திருநள்ளாறு தேரடியில் அவ்வூர் மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அம்பேத்கர் நகர் சாலையை சரி செய்து தர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் ஒட்டுமொத்த ஆதி திராவிட மக்களையும் ஒன்றிணைத்து மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கம் அலுவலகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கம் we we B நகர் வேதபுரீஸ்வரர் வரதராஜ பெருமாள் நகரில் புதியதாக அமைந்துள்ளது. இந்த புதிய சங்க அலுவலக கட்டிட திறப்பு விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்க அலுவலகத்தை திறந்து வைத்தார்.
நிகழ்ச்சியில் சங்க தலைவர் தமிழ் ஒலி மற்றும் கூட்டுறவுத்துறை செயலர் நெடுஞ்செழியன் ஆகியோர் தலைமை தாங்க, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா ஆகியோர் முன்னிலை வகிக்க சங்க துணைத் தலைவர் ராஜசேகரன் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் சங்க இயக்குநர்கள் இளங்கோவன், மருதாச்சலம், பிரபாகரன், கணேஷ், அருண்குமார், ஆறுமுகம், வசந்தராஜன், கோபி கிருஷ்ணன், வரதராஜலு, புஷ்பச்சந்துரு, போலீஸ் ஷாம் சுந்தர் உள்ளிட்ட சங்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்தியன் இரண்டு படம் வெற்றி பெற வேண்டி தியேட்டர் முன்பு ஐந்து கிலோ கற்பூரத்தை ஏற்றி போக்குவரத்து பாதிப்பை ஏற்படுத்திய ரசிகரை போலீசார் கைது செய்தனர். கமலஹாசன் நடித்த இந்தியன் டூ திரைப்படம் இன்று நாடு முழுவதும் வெளியானது. இதேபோன்று புதுச்சேரியில் பத்துக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் இந்தியன் டூ படம் வெளியானது. இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டி புதுச்சேரி கமல் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் கமலின் கட்டவுட்டிற்கு ஆள் உயர மாலை ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினார்கள். இதனைத் தொடர்ந்து திரைப்படம் வெற்றி பெற வேண்டுமென கமல் ரசிகர்கள் ஐந்து கிலோ கற்பூரத்தை அண்ணா சாலையில் உள்ள ரத்னா திரையரங்கு நுழைவாயிலில் ஏற்றி வழிபட்டனர். ஐந்து கிலோ கற்பூரம் கொழுந்துவிட்டு எரிந்ததால் அப்பகுதியில் புகை மண்டலமாக காட்சியளித்தது. மேலும் இதனால் அண்ணா சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த கற்பூரத்தை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனை அடுத்து அனுமதியின்றி ஐந்து கிலோ கற்பூரத்தை நடு சாலையில் வைத்து ஏற்றி வழிபட்ட கமல் ரசிகரை அங்கிருந்து அழைத்து சென்று விசாரித்து வருகின்றனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. விழுப்புரத்தில் மது அருந்தி பத்துக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரி சாராயம் அருந்திதான் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் குற்றச்சாட்டிற்கு புதுச்சேரி அரசு மௌனம் காப்பது ஏன் என அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. புதுச்சேரி அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி அறுபதற்கும் மேற்பட்டோர் மரணமடைந்துள்ளனர். இதில் இருபதற்கும் மேற்பட்டோர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த பிரச்சனையில் புதுச்சேரியில் இருந்து விஷ சாராயம் கொண்டு வரப்பட்டதாக தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இதற்கு எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு வாய்மூடி மௌனம் காத்தனர். இது புதுச்சேரி மாநிலத்திற்கு அவமதிப்பை ஏற்படுத்தும் செயலாகும். இந்த நிலையில் இரண்டு தினங்களுக்கு முன்பு விழுப்புரத்தில் மது அருந்தி பத்துக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இதிலும் இந்த சரக்கு புதுச்சேரியில் இருந்து விற்பனை செய்யப்பட்ட சரக்கு என தமிழக அரசு கூறியது. புதுச்சேரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட சாராய கடைகள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக ஆண்டுதோறும் ஏலம் விடப்பட்டு நடத்தப்படுகின்றன. அந்த கடைகளில் விற்பனை செய்யப்படும் சாராயத்தால் யாரும் உயிரிழந்ததாக தகவல் இல்லை. உண்மை நிலை இவ்வாறு இருக்க புதுச்சேரியில் இருந்து ஏதோ ஒரு சாராய கடையில் விற்கப்பட்ட சாராயம் அருந்தியதால் தான் தமிழகத்தில் உள்ளவர்கள் பாதிக்கப்பட்டதாக தமிழக அரசு கூறியுள்ளது. இது போன்ற தவறான குற்றச்சாட்டுகளை கூட ஆளும் அரசோ அல்லது கலால் துறையின் உயர் அதிகாரிகள் மறுப்பு தெரிவிக்காதது தவறான ஒன்றாகும். இது புதுச்சேரி மாநிலத்திற்கு தமிழக திமுக அரசால் திட்டமிட்டு அவப்பெயரை உருவாக்கும் செயலுக்கு வலு சேர்ப்பதாக உள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார்.
புதுச்சேரி மூலக்குளத்தில் ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் இயங்கி வந்தது. கட்டிடம் சேதமடைந்ததால் கடந்த பல வருடங்களால் காவல் நிலையம் வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் அரசு நிதி ஒதுக்கி ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது கோடி செலவில் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு புதுச்சேரி டிஜிபி ஸ்ரீனிவாஸ் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு காவல் நிலையத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். உடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசங்கரன், கே எஸ் பி ரமேஷ் உள்ளிட்ட கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் பலர் இருந்தனர். இன்று முதல் இந்த புதிய கட்டிடத்திலேயே ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் இயங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பத்தில் தேசிய பால்வள அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் பால் குளிரூட்டு நிலையத்தை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் தேசிய பால்வள அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் மூன்றாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட பால் குளிரூட்டு நிலைய திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். இதில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பால் குளிரூட்டு நிலையத்தினை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி கூட்டுறவுத்துறை செயலர் நெடுஞ்செழியன் ஐ ஏ எஸ், புது கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா, பால்வள அபிவிருத்தி அதிகாரி டாக்டர் குமரன், நிர்வாகி மற்றும் மேலாண் இயக்குனர் பான்லே ஜோதிராஜு, சங்க நிர்வாகி பஸ்தே ஜெயக்குமார், பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் செயலாளர் கணேஷ் ஆனந்த் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊழியர்கள், சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் புதியதாக துவங்கப்பட்டுள்ள இன்விடெக்ஸ் உடற்பயிற்சி கூடத்தை டிஐஜி பிரஜேந்திரகுமார் யாதவ் துவக்கி வைத்தார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் புதியதாக துவங்கப்பட்டுள்ள இன்விடெக்ஸ் உடற்பயிற்சி கூட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக டிஐஜி பிரஜேந்திரகுமார் யாதவ் கலந்து கொண்டு உடற்பயிற்சி மையத்தை குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். மேலும் உடற்பயிற்சிக்காக அமைக்கப்பட்டுள்ள நவீன கருவிகளை பார்வையிட்டது மட்டுமின்றி அதனை பயிற்சி செய்து பார்த்தார். மேலும் உடல் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவம் மற்றும் உடல் பயிற்சியின் அவசியம் குறித்து விளக்கி பேசினார். மேலும் டிஐஜி பிரஜேந்திரகுமார் யாதவ் அங்கு பயிற்சியாளராக பணியாற்றும் இருபத்தி எட்டு வயதான சக்தி என்பவருடன் உடற்பயிற்சி போட்டியில் ஈடுபட்டார். சுமார் இருபது கிலோ எடையுடன் துவங்கப்பட்ட இப்போட்டி சுமார் எண்பத்தி ஐந்து கிலோ வரை தொடர்ந்து இருவரும் போட்டி போட்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியது அங்கு இருந்தவர்களை வியப்பில் ஆழ்த்தியது.
இந்த விழாவில் உடற்பயிற்சி கூட நிறுவனர்கள் பானுச்சந்தர், சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இது குறித்து உடற்பயிற்சி கூட நிர்வாகிகள் கூறும் பொழுது, புதுச்சேரியிலேயே ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான சதுர அடியில் அதிநவீன உடற்பயிற்சி சாதனங்களோடு அமைக்கப்பட்ட பயிற்சி மையம் இது என்றும், இங்கு திறப்பு விழாவை முன்னிட்டு பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். வில்லியனூர் புனித லூர்தன்னை ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஓவிய ஆசிரியராக பணியாற்றிய பாரதி வாணர் சிவாவிற்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. வில்லியனூரில் அரசு உதவி பெறும் புனித லூர்தன்னை ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஓவிய ஆசிரியராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றதற்காக பள்ளி வளாகத்தில் சிவனேசன் என்கிற பாரதி வாணர் சிவாவிற்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தாளாளரும் தலைமை ஆசிரியருமான அருட்திரு ஆல்வின் அன்பரசு அடிகளார் தலைமை தாங்கினார். லூர்தன்னை திருத்தல அதிபர் அருட்திரு ஆல்பர்ட் அடிகளார் முன்னிலை வகித்தார். திருத்தல பங்கு பேரவைத் தலைவர் டொமினிக், பொருளாளர் தர்மராஜ், குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பாவின் திருமகள் முனைவர் தேவி நாச்சியப்பன் இணையர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தலைமை ஆசிரியர் லூர்தன்னை திருத்தல அதிபர் பசிலிகா திருத்தல அதிபர் அருட்திரு பிச்சைமுத்து அடிகளார், ஆசிரியர் அருட்செல்வி, பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்கள் அந்தோனிசாமி, மேத்யூ உள்ளிட்ட பலர் வாழ்த்தி பேசினர். பள்ளி சார்பில் ஆடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கினார். தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் சார்பில் ஆடை போர்த்தி சந்தனமாலை அணிவித்து தங்க காசு வழங்கப்பட்டது. ஓவிய ஆசிரியர் சிவனேசன் ஏற்புரை வழங்கினார். ஆசிரியர்களும் நண்பர்களும் சிறப்பு செய்தனர். நிகழ்ச்சி நிறைவில் அனைவருக்கும் சைவ அசைவ உணவு வழங்கப்பட்டது. ஆசிரியர் பாலகிருஷ்ணன் வரவேற்றார். மேலும் கடந்த ஆண்டு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் நினைவு பரிசும் வழங்கி பாராட்டப்பட்டது. மேலும் ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் தண்ணீர் பாட்டில்கள், மாணவர்களுக்கு தேவையான எழுது பொருட்கள் என பள்ளியில் பயிலுகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு வகுப்பறையாக சென்று நேரடியாக ஓவிய ஆசிரியர் சிவனேசன் வழங்கினார். பிரதர் அருண் பிரகாஷ் நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் கோனேரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தாமாலம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் மதுரா கோனேரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தாமாலம்மன் மற்றும் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு திருப்பணிகள் இனிதே நிறைவடைந்ததை முன்னிட்டு ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக வியாழக்கிழமை அன்று காலை மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிகள் கரிக்கோல விழாவும், அதனைத் தொடர்ந்து மாலை வாஸ்து சாந்தி, ரக்ஷாபந்தனம், முதற்கால யாக பூஜை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இன்று காலை நாடி சந்தானம், தத்து வார்த்தனை, இரண்டாம் கால யாக பூஜை, மகாபூர்ணாகுதி, தீபாராதனை, யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நடைபெற்று தொடர்ந்து காலை பத்து மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ தாமாலம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ தாமாலம்மன் குலதெய்வ பந்துக்கள் மற்றும் கோனேரிக்குப்பம் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நடிகர் கமலஹாசனும் இயக்குனர் சங்கரும் முதல் முறையாக இணைந்து பணியாற்றிய படம் இந்தியன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு திரைக்கு வந்து இப்படம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. இப்படத்தில் சுகன்யா, மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். மேலும் இதில் ஏ ஆர் ரஹ்மான் இசை அமைத்திருந்தார். இந்த நிலையில் அப்படத்தின் வெற்றிக்கு பின் தற்போது சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்பு இருவரும் இணைந்து இந்தியன் டூ படம் என்ற பெயரில் இப்போது உருவாகி உள்ளது. இப்படத்தில் நடிகர் சித்தார்த், காஜல் அகர்வால், ரகுல் பிரீத்தி சிங், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி, பாபி சிம்ஹா உட்பட பலர் நடித்துள்ளனர். இப்படத்தை அனிருத் இசையமைத்து உள்ளார். இந்த நிலையில் நாடு முழுவதும் இப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியானது. இதற்கு சிறப்பு காட்சிகளும் அரசு அனுமதி வழங்கியது. இதனை அடுத்து புதுச்சேரியில் சுமார் எட்டுக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் இந்தியன் டூ திரைப்படம் வெளியானது. இதனை அடுத்து அவரது ரசிகர்கள் தியேட்டர் வாயில் முன்பு பட்டாசு வெடித்தும் மேளதாளத்துடன் படத்தின் பேனருக்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம் செய்து கொண்டாடினர். நீண்ட நாட்களுக்கு பிறகு கமலஹாசனை திரையில் பார்ப்பது மகிழ்ச்சியாக உள்ளது என கமல் ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டு ஆண்டுகளுக்கு பின் கமல் திரைப்படம் வெளியாகியிருப்பது அவரது ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுத்து மாரியம்மன் கோவில் சடல் மகோற்சவத்தை முன்னிட்டு ராஜேஸ்வரி அலங்காரத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அருள்மிகு பாலமுத்து மாரியம்மன் தேவஸ்தானம் உள்ளது. தேவஸ்தானத்தில் சாகை வார்த்தல் சடல் மகோற்சவம் தொடங்கிய நிலையில் இரவு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு ராஜேஸ்வரி அலங்காரம் செய்யப்பட்டு கங்கையம்மன் ஆலயத்தில் இருந்து புனித நீர் திரட்டி கரகம் எடுத்து பக்தர்களுக்கு காப்பு கட்டி தொடர்ந்து அம்மனுக்கு மந்திரங்கள் ஓதி சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியின் புகழ்பெற்ற ரூனிதா உணவகம் புனரமைக்கப்பட்டு புதிய பொலிவுடன் திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி நூறடி சாலை இந்திரா காந்தி சிக்னல் அருகில் உள்ளது ஹோட்டல் ரூனிதா. இந்த உணவகம் புனரமைக்கப்பட்டு தற்போது மீண்டும் புது பொலிவுடன் பிரம்மாண்டமாக ரூனிதா உயர்தர சைவ மற்றும் அசைவ உணவகம், ரூனிதா கஃபே மற்றும் ஜூஸ், ரூனிதா ரெசிடென்சி என அனைத்தும் ஒரே இடத்தில் உள்ளது போன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவில் ரூனிதா குரூப்ஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திருநள்ளாறில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் நாகாலாந்து மாநில ஆளுநர் கணேசன் சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் இன்று நாகாலாந்து மாநில ஆளுநர் கணேசன் தனது குடும்பத்தினரோடு சுவாமி தரிசனம் செய்தார். அப்பொழுது கோவில் நிர்வாகம் சார்பில் ஆளுநருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோவில் யானை பிரணாம்பாளுக்கு ஆளுநர் பழங்கள் கொடுத்து ஆசிர்வாதம் பெற்றார். மேலும் ஆளுநர் கோவில் யானையுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக சாராயம் விற்றால் நடவடிக்கை. கடை உரிமையாளர்களுக்கு கலால்துறை எச்சரிக்கை. ஆனி திருமஞ்சனம் புதுச்சேரியில் உள்ள சிவன் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. சாராய பாதிப்பு விவகாரம் தமிழகத்தின் குற்றச்சாட்டிற்கு பதில் அளிக்காதது ஏன்? அரசுக்கு அதிமுக கேள்வி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.